யார் இவன்? நாம் புத்தகங்களிலும் சுவரொட்டிகளிலும் என்றைக்கும் மின்னும் அந்த முகம், அது ஒரு சாதாரண மனிதனின் படம் கிடையாது. அது ஒரு காலத்தை தீண்டிய பயணத்தின் சின்னம். ஒரு சிந்தனையை வெடிக்க வைத்த தீப்பொறி. ஒரு புரட்சியை உருவாக்கிய உயிர். அதுதான் உலகமே சே குவேரா என்று மரியாதையுடன் அழைக்கும் மனிதன். இன்றும் கோடானுகோடி மனங்களில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் அந்த முகம் புகழுக்காக அல்ல, பிராண்டிங்குக்காக அல்ல, புரட்சியின் உண்மைக்காக வாழ்ந்த ஒரு இதயத்தால். எங்காவது அநீதி நடந்தால் அதற்கு எதிராக நீ குரல் கொடுத்தால் நீயும் என் தோழனே என்று முழங்கிய குரல் இன்று கூட சாலைகளிலும் மாணவர்களின் சிந்தனைகளிலும் போராட்ட கீதங்களிலும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. சே குவேரா ஒரு மனிதன் மாற்றத்தை உருவாக்க முடியும் என்பதை உலகிற்கு நிரூபித்த சின்னம். அநீதிக்கெதிராக எழுந்த ஒரு காலத்தின் நெருப்பான மனிதர். அர்ஜென்டினாவின் அமைதியான நகரமான ரோசாரியோ. அங்கே ஒரு வளமான வீட்டில் வரலாற்றை மாற்றப்போகும் ஒரு குழந்தை முதல் மூச்சை விடுகிறது. ஜூன் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு எர்னஸ்டோ குவேரா மற்றும் சீலியா தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறக்கிறார் Ernesto Che Guevara. Upper middle class குடும்பம். வசதியும் பாதுகாப்பும் அறிவும் நிறைந்த சூழல். கஷ்டம் என்ன என்பதை அறியாத குழந்தை பருவம். அந்த நாளில் ஒரு குழந்தை மட்டும் பிறக்கவில்லை, ஒரு சிந்தனையின் தீப்பொறி பிறந்தது. ஒரு காலத்தை மாற்றப்போகும் குரலின் முதலாவது அதிர்வு அதுவே எர்னஸ்டோ சே குவேரா. காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று வரை. சேகுவேராவின் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவுகள் திறந்த காலம். அர்ஜென்டினாவின் யூனிவர்சிட்டி ஆஃப் புவேனோஸ் ஐரேஸ். அங்கே சே குவேரா மருத்துவப் படிப்பில் சேர்கிறார். நூலகத்தின் அமைதியான மூலைகளில் தொட்டெடுத்து புத்தகங்களை புரட்டி வாசிக்கிறார். அறிவு அவரை இன்னொரு உலகத்துக்கு அழைத்துச் செல்கிறது. மருத்துவப் படிப்பின் நடுவில் சே குவேரா ஒரு முடிவு எடுக்கிறார். ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு நண்பன் மற்றும் தென் அமெரிக்கா முழுவதும் ஆயிரம் கிலோமீட்டர்கள் நீளமான பயணம். பெரு, சிலி, கொலம்பியா, போலிவியா, மேகங்களைத் தொடும் மலைகள், தூசியால் மூடப்பட்ட கிராமங்கள், கைகளில் வேலை இருந்தாலும் வயிற்றில் உணவு இல்லாத மக்கள், அழுகும் குழந்தைகள், நோயால் வாடும் முதியவர்கள், அரசரின் அரசியல் விளையாட்டில் அடிபட்ட மக்கள். இந்த பயணம் அவரை மாற்றிவிட்டது. அவர் பார்க்கிற ஒவ்வொரு கஷ்டமும் அவரது உள்ளத்தில் ஒரு சுடராக விழுகிறது. மருத்துவப் படிப்பு முடிந்தவுடன் இந்த மக்களுக்காக, இந்த அநீதிகளுக்காக எதையாவது செய்ய வேண்டும், புரட்சிக்காக திரும்பி வர வேண்டும் என்று அவர் மனத்தில் உறுதி செய்கிறார். பயணம் முடிந்து அர்ஜென்டினாவுக்கு திரும்புகிறார். மருத்துவப் படிப்பை முடிக்கிறார். டாக்டராக வெளியே வந்தார். ஆனால் அவரது இதயத்தின் ஆழத்தில் அது ஒரு முடிவு அல்ல, ஒரு ஆரம்பம். புத்தகங்களில் கற்ற மருத்துவர், பயணத்தில் பிறந்த புரட்சியாளர், இரண்டும் ஒன்றாக சேரத் தொடங்கும் மாபெரும் தருணம் அது. காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு வரை. சேகுவேராவின் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் திருப்புமுனை உருவாகும் ஆண்டுகள். மருத்துவப் படிப்பு முடிந்தது. ஆனால் சேகுவேராவின் பாதை இப்போது மனிதனை காப்பதிலிருந்து ஒரு நாடை காப்பதற்கான பயணமாக மாறுகிறது. அவர் அடைகிறார் மத்திய அமெரிக்காவின் துடிப்பு போல இருந்த கௌதமாலாவை. அங்கே ஜனநாயகத் தலைவர் ஜாகபோ ஆர்பென்ஸ் நாட்டின் மிகப்பெரிய நில மாற்றத்தை தொடங்கியிருந்தார். மக்களுக்கு நிலம், மக்களுக்கு உரிமை, மக்களுக்கு மரியாதை, இவை அனைத்தும் சேகுவேராவின் உள்ளத்தில் தீ நெருப்பை ஏற்றுகின்றன. அமெரிக்க யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனிக்குச் சொந்தமான இரண்டு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் ஏக்கர் நிலம் சிறுபான்மையின மக்களுக்கு பிரித்தளிக்கப்படுகிறது. சே அங்கே ஒரு மருத்துவராக பணிபுரிகிறார். இரத்தம், வறுமை, வலி அவரது கண்களுக்கு நேரில் தெரிகிறது. ஆனால் இந்த மாற்றத்தை அமெரிக்கா அமைதியாக பார்த்திருக்கவில்லை. அமெரிக்க சிஐஏ தன் நிழலை கௌதமாலா மீது விரிக்கிறது. கம்பெனிகளின் பேராசை, ரகசிய நடவடிக்கைகள், சதி, தாக்குதல் அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஜாகபோ ஆர்பென்ஸின் ஆட்சியை கீழே தள்ளும் கொடூரத் திட்டமாக மாறுகிறது. குண்டுகளின் சத்தம், பயத்தில் ஓடும் மக்கள், பாதாளத்தில் மறைந்து வேலை செய்யும் சிஏ, புரட்சியின் கனவு முறியடிக்கப்படும் காட்சி. முடிவில் ஜனநாயகத்தை காத்திருந்த அரசு அமெரிக்க தலையீட்டால் அனாதையாக கீழே விழுகிறது. அதையெல்லாம் நேரில் கண்டு கொண்டிருந்த சேகுவேராவின் உள்ளம் கோபத்தில் எரிகிறது. அவர் உணர்கிறார், இது அரசியல் ரீதியிலான மோதல் மட்டுமல்ல, இது ஏகாதிபத்தியம் மக்களின் வாழ்க்கையை தின்று கொண்டிருக்கும் ஒரு இருள்மிகு இயந்திரம். அந்த தருணத்தில் சேவின் நெஞ்சில் ஒரு உறுதி உருவாகிறது. இந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் இதன் சுரண்டலையும் வேரோடு நசுக்க வேண்டும். இதற்காக நான் எனது வாழ்க்கையே ஆயுதமாக்குவேன். காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு, கௌதமாலா. சிஐஏ தாக்குதல் தாறுமாறாக்கிய நாடு. படையெடுப்பு, பயம், ஓட்டம், முழுவட்டமும் குழப்பத்தில் மூழ்கியது. அந்த குழப்பத்தில் ஒரு சிறிய வீட்டின் இருண்ட அடித்தளத்தில் தஞ்சம் புகுந்திருந்தார்கள் கியூபாவின் புரட்சியாளர்கள். அவர்கள் தங்கள் நாட்டின் சுதந்திரத்தை கனவு காணும் வீரர்கள்.
அமெரிக்க ஆதிக்கத்துக்கு எதிராக நீண்ட காலமாக போராடிக் கொண்டிருந்தவர்கள். இந்த போராளிகளின் மத்தியில் ஒரு புதிய முகம் தோன்றுகிறது. அர்ஜென்டினாவிலிருந்து வந்த மருத்துவரும் சிந்தனையாளரும் சே குவேரா. அவரது கண்களில் புத்திசாலித்தனம், மனதில் அடக்குமுறை கொந்தளிப்பை எரிக்கும் தீ, உள்ளத்தில் நிறைந்த இளமையின் வீரியம். இந்த மனிதரை பார்ப்பதுமே ஒருவர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். அவர் ரால் காஸ்ட்ரோ. ரால் சேவின் கேள்விகளை கேட்கிறார். அவரது அரசியல் பார்வையை உணர்கிறார். அறிவின் ஆழத்தையும் வீரத்தின் நேர்மையையும் கண்ட ரால் அவரால் ஈர்க்கப்பட்டு விடுகிறார். ஒரு நாள் ரால் சேவை ஒரு முக்கியமான மனிதரிடம் அறிமுகப்படுத்த முடிவு செய்கிறார். அந்த மனிதர் கியூபா வரலாற்றை மாற்றிய மலையெடுக்கும் குரல் கொண்ட தலைவர் ஃபிடல் காஸ்ட்ரோ. சே குவேரா மற்றும் ஃபிடல் காஸ்ட்ரோ முதல் முறையாக நேரில் சந்திக்கும் அந்த தருணம் வரலாறே மூச்சை எடுத்துக் கொண்டது. இருவரும் பேசத் தொடங்குகிறார்கள். ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், ஆனால் பேச்சு முடிவதற்கான அறிகுறி இல்லை. அவர்கள் பேசுவது ஒன்றே ஒன்று: சுதந்திரம், சமத்துவம், ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான கிளர்ச்சி. அவர்களின் சிந்தனைகள் ஒரே நதியாய் இணைகின்றன. அவர்களின் கோபம் ஒரே இலக்கை எரிக்கிறது. அந்த இரவே ஒரு தீர்மானம் பிறக்கிறது. கியூபா சுதந்திரமாக வேண்டும். அதற்கு ஆயுதம் தேவை. அதற்காக உயிர் தரத் தயார் உள்ளவர்கள் தேவை. சேகுவேராவும் காஸ்ட்ரோ சகோதரர்களும் அந்த இருண்ட அறையிலேயே ஒரே கனவுக்கு இணைகிறார்கள். கியூபாவின் விடுதலை போராட்டம். காலம் கியூப புரட்சி. பின்னணி மலையும் வனப்பகுதிகளும் கொண்ட கண்ணில் மின்னும் காட்சிகள். துப்பாக்கிச் சத்தம் தூரத்தில். மழை, காற்று, அடர்ந்த காட்டின் அதிர்வு அனைத்தும் இசை போல கலக்கின்றன. கொரில்லா போரின் மலைகளில் காற்றின் ஒவ்வொரு வீச்சிலும் புரட்சியின் அதிர்வுகள் முழங்குகின்றன. சில பார்வைகளில் சே குவேரா முடியாத உறுதி, தளராத மனம், பொதுமக்களுக்கு நம்பிக்கையாயும் போராளிகளுக்கு தலைவராயும் உயர்ந்து வருகிறார். அவரின் தைரியம், தந்திரம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து அவரை ஒரு புதிய பெயருக்கு உயர்த்துகின்றன. காமண்டாந்தர். புரட்சி அவரை தன் தலைவர்களில் ஒருவராக தேர்ந்தெடுத்த அந்த தருணம். இறுதியில் கியூபாவின் புரட்சி வெற்றி பெறுகிறது. ஹவானாவின் மக்களிடையே ஒரு புதிய காலம் பிறக்கிறது. பின்னர் சே குவேரா கியூபாவின் தேசிய வங்கியின் தலைவராகவும் தொழிற்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்று புதிய நாட்டின் அடித்தளங்களை அமைக்கிறார். ஒரு மருத்துவர், ஒரு போராளி, ஒரு புரட்சியாளர். காலம் கியூபா புரட்சிக்குப் பின். பின்னணி அமைதியான அரசு அலுவலகம். வெளியிலிருந்து புரட்சியின் புதிய உற்சாகம் ஒலிக்கிறது. டேபிளில் சீராக அடுக்கப்பட்ட புதிய கரன்சி நோட்டுகள்.
புரட்சிக்குப் பிறகு கியூபாவின் புதிய காலத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தும் பொறுப்பு. அதில் ஒரு சிறிய கையெழுத்து கூட கொள்கைகளை காட்டும் பெரும் சின்னமாக மாறியது. அதிகாரிகள் ஆவணங்களுடன் சேகுவேரா முன் நிற்கிறார்கள். அதிகாரிகள் மரியாதை கலந்த கடுமையான குரலில், கமாண்டர், கரன்சியில் வரும் கையெழுத்து அற்புதமாக, முழுமையாக, மரியாதைக்குரியதாக இருக்க வேண்டும். சேகுவேரா சிரிப்பு கலந்த அமைதியுடன் அவர்களை நோக்கி பார்க்கிறார். பேனா எடுத்து புதிய கியூபா நோட்டின் மீது கையெழுத்து வைக்க தயாராகிறார். அவரிடம் எர்னஸ்டோ சே குவேரா நீளமான மரியாதைக்குரிய பெயர் உண்டு. ஆனால் அவர் எழுதத் தீர்மானித்தது வெறும் ஒரு சொல். நோட்டில் மெதுவாக எழும் எழுத்து சே. அதிகாரிகள் அதிர்ச்சியுடன் எழுந்து நிற்கிறார்கள். அதிகாரிகள், கொமாண்டண்டே, இது இது மிகக் குறைவு, இது நாட்டுப் பணம். சே அமைதியாக உறுதியுடன் பார்க்கிறார். சே தீவிரம் கலந்த நிதான குரலில், பணத்தை மதிக்காதீர்கள். பணம் என்பது வெறும் காகிதம். மக்கள்தான் உண்மையான செல்வம். மக்கள்தான் நம்முடைய புரட்சி. ஒரு சில வினாடிகள் அமைதி. அதிகாரிகளின் முகத்தில் கவலை, கோபம், குழப்பம். அந்த ஒரு சொல் சே கியூபாவின் கரன்சியில் கையெழுத்தாக மட்டுமில்லை, அது பணத்தை விட பெரிய மதிப்பைச் சொன்ன புரட்சியின் சின்னமாக மாறியது. காலம். அமைச்சராக இருந்தபோது தென் அமெரிக்காவின் மோட்டார் சைக்கிள் பயணம் சேவுக்கு ஒரு கனவை தந்தது. கண்டம் முழுக்க பரவிய அடக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஏக்கத்தை. கியூபா அமைச்சராக சேகுவேரா ஒரு உலக மாநாட்டில் பேசுகிறார். ஆனால் இம்முறை அந்த ஏக்கம் எல்லைகள் தாண்டியது. அடக்குமுறை எங்கு நடந்தாலும் அங்கே விடுதலை தேவையானது. அது சேகுவேராவின் புதிய நோக்கமாக மாறியது. சேகுவேரா தனது அலுவலகத்தில் தனியாக நிற்கிறார். டேபிளில் அதிகாரப் பதவிகளின் ஆவணங்கள், கியூபா தேசிய வங்கியின் கோப்புகள், தொழிற்துறை அமைச்சின் முத்திரை. அவர் மெதுவாக ஒரு கடிதத்தை எழுதுகிறார். ராஜினாமா. சேகுவேராவின் கண்கள் உறுதி, அமைதி, கொஞ்சம் வலி. இனி நான் கியூபாவில் இல்ல. எங்கெங்கெல்லாம் புரட்சி தேவைப்படுதோ அங்கெல்லாம் நான் போய் சேரப்போறேன். அவர் தனது பழைய நீண்ட பயணப்பையை அலுவலகத்திலிருந்து வெளியே எடுத்து செல்கிறார். ஒரு நாடு அவரை அமைச்சராக பார்த்தது. அவர் தன்னை உலகத்தின் போராளியாக பார்த்தார். காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு The Congo Failure and Bolivia's Final Battle. Che Guevara இப்போது ஒரு நாடின் அமைச்சர் இல்லை. ஒரு நாட்டின் தலைவர் கூட இல்லை. அவர் ஒரு தேசமற்ற புரட்சியாளர். அவர் செல்கிறார் ஆப்பிரிக்காவின் இதயமான காங்கோவிற்கு. ஃபிடல் காஸ்ட்ரோவின் எச்சரிக்கை.
நாசரின் அறிவுரை. எல்லாவற்றையும் மீறி அடக்குமுறைக்கு எதிராக மீண்டும் ஒரு தீப்பொறி ஏற்ற முயற்சி. ஆனால் அங்கே ஒற்றுமை இல்லை, அடிப்படை அமைப்பு இல்லை, புரட்சிக்கான தயாரிப்பு இல்லை. காங்கோ சேவுக்கு ஒரு கடுமையான பாடத்தை கற்றுக் கொடுத்தது. புரட்சி என்பது உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒழுங்கும் தயாரிப்பும். அவர் தோல்வியை சந்திக்கிறார். ஆனால் அவர் மனம் முறியவில்லை. இப்போது பொலிவியா. மீண்டும் ஒரு காடு, மீண்டும் சில வீரர்கள், மீண்டும் ஒரு கனவு. ஆனால் இந்த முறை சேகுவேரா உடல் பலவீனமாக இருக்கிறார். ஆஸ்துமா, உணவின்மை, களைப்பு, போரின் நடுவே ஒரு குண்டடி, கால்களில் வலி, ஆனால் கையில் இன்னும் துப்பாக்கி. அமெரிக்க சிஐஏ பின்னணியில் பொலிவிய இராணுவத்துடன் கூட்டணி அமைக்கிறது. வானொலியில் தகவல்கள், காட்டில் வலை விரிக்கப்படும் படைகள், ஒரு பெயருக்காக ஒரு முழு தேசம் வேட்டையாடப்படுகிறது. சே குவேரா, ஒரு மனிதன், ஒரு சித்தாந்தம், இப்போது உலகின் மிகப்பெரிய சக்திகளால் வேட்டையாடப்படுகிறது. காலம் அக்டோபர் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு, பொலிவியா. பொலிவியாவின் மலைகள். இரத்தம், களைப்பு, மூச்சை இழுக்கும் வலி. சே குவேரா காயங்களுடன் இறுதியாக பிடிபடுகிறார். கைகள் கட்டப்பட்டு ஒரு சிறிய கைதிகள் முகாமில் தனிமையில் வைக்கப்படுகிறார். உடல் முழுவதும் வலி, ஆஸ்துமா மூச்சை அடக்குகிறது. ஆனால் அவரது முதுகு வளைவதில்லை. சுற்றி நிற்கும் சிப்பாய்கள் கவனிக்கிறார்கள், இந்த மனிதன் சோர்வாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், ஆனால் தலை நிமிர்ந்திருக்கிறது. அவர் பேசும்போது கண்ணை பார்த்தே பேசுகிறார். மரணம் என்ற வார்த்தை அவரது கண்களில் ஒரு நிழலாக கூட இல்லை. ஜெயிம் குஸ்மன், சிப்பாயின் சாட்சி. அவருக்கு குண்டடிப்பட்டிருந்தது. ரொம்ப வீக்கா இருந்தாரு. ஆனா அவர் என்கிட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், புகை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் புகையிலை தர முடியுமா ன்னு. மரணத்தின் வாசலில் நின்ற மனிதன் அச்சம் கேட்கவில்லை, பேரம் பேசவில்லை, இறக்குமதி கேட்டது இல்லை. அவர் கேட்டது ஒரு சின்ன மனித உரிமை, ஒரு மனித மரியாதை. கைவிலங்குகள், சுற்றி அதிகாரிகள். ஒரு அதிகாரி அவரது கையிலிருந்த பைப்பை அவமானமாக பிடுங்க முயல்கிறான். அடுத்த நொடியில் சே எட்டி ஒரே உதையில் அந்த அதிகாரியை சுவரில் மோத வைக்கிறார். கைகள் கட்டப்பட்டிருக்கலாம், உடல் சோர்ந்திருக்கலாம், ஆனால் தன்மானம் ஒரு துளியும் கட்டப்படவில்லை. அந்த தருணத்தில் அங்கே நின்ற அனைவருக்கும் ஆச்சரியமடைந்தன. இவன் ஒரு கைதி அல்ல, இவன் ஒரு தோல்வியுற்றவன் அல்ல, இவன் இறுதி மூச்சு வரை புரட்சியாளன். காலம் அக்டோபர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு.
ஒரு மனிதனின் உயிர் உலக அரசியலின் மேசையில் ஒரு கோப்பாக மாறிய நாள். அமெரிக்க சிஐஏ சே குவேராவை உயிரோடு பனாமாவுக்கு கொண்டு வர உத்தரவிடுகிறது. ஆனால் பொலிவியாவின் அதிபர் ரெனே பர்ரியாண்டோஸ் ஒரு முடிவை எடுக்கிறார். இவரை உயிரோடு விட்டால் இவர் ஒரு மனிதன் இல்லை, ஒரு சின்னமாக மாறிவிடுவார். அந்த சின்னம் எதிர்ப்புகளை பெருக்கும். அதனால் ஒரே தீர்ப்பு, மரணம். அந்த பணியைச் செய்ய முன்வருகிறான் இருபத்தி ஏழு வயது இளைஞன். சேவின் படையால் தன் நண்பர்களை இழந்தவன். அவன் கைகளில் துப்பாக்கி, கண்களில் பயம், மனத்தில் குழப்பம். இருள் சூழ்ந்த ஒரு சிறிய அறை. சே குவேரா கைகள் கட்டப்பட்ட நிலையில் நிமிர்ந்த நெஞ்சுடன் நிற்கிறார். அவர் முகத்தில் பயமில்லை, பேரமில்லை, வெற்றிடமும் இல்லை. சே அமைதியான தெளிவான குரல். என்னைச் சுடு, ஒரு கோழையைச் சுடுவது போல் அல்ல, ஒரு மனிதனைச் சுடுவது போலச் சுடு. உலகின் பல மூலைகள், லத்தீன் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆசியா, போராட்டங்கள், பேரணிகள், குரல்கள். மக்களின் கைகளில் ஒரே முகம், ஒரே பார்வை, ஒரே சின்னம்: சே குவேரா. தன்னலமின்றி பிறருக்காக ஓடி உழைத்த உண்மைத் தலைவன் அவர். தன்னை விட ஆயிரம் மடங்கு பலமான எதிரியை அஞ்சாமல் எதிர்கொண்டவர். அவருடைய வாழ்க்கை நமக்கு உத்வேகம் தருகிறது, உண்மைகளை புரிய வைக்கிறது. சே இறக்கவில்லை. அவன் விதைத்த புரட்சி இப்போது விதையாகிவிட்டது.
Esa proclama es patria o muerte.